என்னை ரட்சிக்க இயேசு சிலுவை சுமந்தார். என்னை மீட்டிட இயேசு உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த இயேசுவை பின்பற்றுவோம், அவரை தொழுதிடுவோம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே வரக வாசிக்கிறோம். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய வார்த்தையின் வடிவமாய் காணப்பட்டவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அவர் அனுப்பினார். இந்த ஒரு உயர்ந்த தீர்மானம் பிதாவினால் எப்பொழுது எதற்காக கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், நம்முடைய ஆதி பிதாவாகிய பெற்றோர்களாய் காணப்பட்டதான ஆதாமும் ஏவாளும் சர்ப்பத்தினால் வஞ்சிக்கப்பட்டு பாவத்திற்கு அடிமைப்பட்டு பாவத்தில் விழுந்தார்கள். தேவன் மனுகுலத்தின் மீது வைத்ததான அந்த பெரிதான அந்த திட்டத்தை சர்ப்பமானது வஞ்சித்து போட்டது. எப்பொழுது ஆதாமும் ஏவாளும் புசிக்க கூடாது என்று விலக்கப்பட்ட கனியை புசித்து பாவத்தை தங்களுடைய வாழ்க்கையில சம்பாதித்துக் கொண்டார்களோ, அப்பொழுதே பிதாவினால் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த தீர்மானம் என்ன? வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று சொல்லி சர்ப்பத்தினுடைய தலையை நசுக்கும்படியாகவே தேவகுமாரன் மனுஷகுமாரனாக இந்த பூலோகத்தில் காணப்படுகிற ஜனங்களை ரட்சிக்கும்படியாய் பாவத்திலும் சாபத்திலும் பாவத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கிற ஜனங்களை மீட்டு எடுக்கும்படியாகவே அவர் இந்த பூமிக்கு அவர் கடந்து வந்தார். எப்படி அவர் சர்ப்பத்தின் தலையை நசுக்கினார் என்று சொன்னால், மனிதர்களை ரட்சித்துக் கொள்ளுவதன் மூலமாக தான். மனுஷர்குமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார் என்று சொல்லி வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த ரட்சிப்பு அவருடைய அந்த பிறப்பினால் ஆரம்பமானாலும் அது நிறைவேறியது கல்வாரி சிலுவையில். சிமியோன் இயேசுவை பார்த்த பிறகு மரியாளை பார்த்து சொல்லுகிறார், தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்று. அந்த வார்த்தையின்படியே மரியாளுடைய ஆத்துமாவை பட்டயம் உருவி போயிற்று. இயேசு கொல்கொதா மலையிலே நம் எல்லாருக்காகவும் சிலுவையில் ரத்தம் சொட்ட சொட்ட முகநாடிகளெல்லாம் வேறுபட்டவராக, பார்க்கக்கூடிய ரூபம் இல்லாதவராக, எல்லா நிந்தனைகளையும் அவமானங்களையும் சகித்து ரட்சிப்பை இலவசமாக நம் ஒவ்வொருவருக்காக அவர் சம்பாதித்து கொடுத்து போனார்.
அநேக கிறிஸ்தவர்களாய் கடந்த உலகத்தில் காணப்படுகிற நாம் எல்லாரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு எல்லா ஆண்டுகளும் நாம் நினைவு கூறுகிற இந்த நாட்களிலே பிதாவினுடைய அன்பை நினைவு கூறவும் நாம் மறந்து போய்விடக்கூடாது. அவர் நம்மீது கொண்ட அந்த பெரிதான அன்பின் நிமித்தமாக தம்முடைய ஏக குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். இந்த உலகத்தில் காணப்படுகிறதான ஜனங்களை ரட்சிக்கும்படியாகவே, இந்த உலகத்தில் காணப்படுகிற சகல மனிதர்களும் ரட்சிப்பதற்காகவே தேவன் தன்னுடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இந்த நற்செய்தியை நாம் அறிந்திருக்கிறோம், இந்த சத்தியத்தை நாம் அறிந்திருக்கிறோம். வார்த்தையின் வடிவமாய் கடந்து வந்தவரை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோம். இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டதான நாம் ஒவ்வொருவரும் அவருடைய சத்தியத்தை, அவருடைய அன்பின் சுவிசேஷத்தை மற்றுள்ளவர்களுக்கு சொல்லுகிறவர்களாக, மற்றுள்ளவர்களுக்கு எடுத்து காண்பிக்கிறவர்களாக நாட்களை நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நம்மை மாத்திரம் ரட்சிப்பதற்காக அவர் கடந்து வரவில்லை. இந்த உலகத்தில் காணப்படுகிற சகல மனிதர்கள் மீதும் தேவன் அன்பு கொண்டபடினாலே அவருடைய அன்பு நிமித்தமாய் தம்முடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அந்த அன்பை பெற்றுக்கொண்டதான, அறிந்து கொண்டதான நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு அவர்களுடைய அன்பை பறைசாற்றுகிறவர்களாக, அன்பை காண்பிக்கிறவர்களாக, நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக, நம்முடைய செயல்களின் மூலமாக அவருடைய தெய்வீக அன்பை காண்பிக்கிறவர்களாக நாட்கள் நம்மை மாறும்படியா தேவ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். நாம் மாத்திரம் ரட்சிக்கப்படுவதில்லை, எல்லாரும் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவர் கடந்து வந்த அந்த சத்தியத்தை மற்றவர்களுக்கு அறிவிப்போம். சத்தியத்தின் பாதையில் அநேகரை நாம் அழைத்துக் கொண்டு அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவோம். தேவ ஆவியானவர் ஒருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மனுஷர்களை, இந்த உலகத்தில் காணப்படுகிற சகல ஜனங்களையும் ரட்சிப்பதற்காகவே மனுஷகுமாரனாக இந்த பூமிக்கு கடந்து வந்தீரப்பா. இந்த சத்தியத்தை அறியாத ஜனங்களுக்கு உம்முடைய சத்தியத்தை அறிவிக்கிறவர்களாக என் தேவன் நீர் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துவீராக. எங்களை மாத்திரம் அல்ல ஆண்டவரே, இந்த உலகத்தில் காணப்படுகிற எல்லா ஜனங்களையும் கர்த்தாவே உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும்படியான அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை எல்லாருக்கும் நீர் கொடுப்பீராக. சத்தியத்தை அறிவிங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற அந்த மெய்யான வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிகழட்டும். மெய்யான சத்தியத்தை அறிந்தவர்களாய் விடுதலை பெற்றவர்களாக உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்பட சகல விதமான பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் ஜனங்கள் விடுதலை பெற்று அப்பா ஒவ்வொரு நாட்களும் மந்தையில கூட்டி சேர்க்கப்பட கர்த்தாவே அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் கொடுத்து வழி நடத்தும். எல்லாரையும் எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி சொன்னான், பயப்படாதிருங்கள், அவர் இங்கில்லை, தாம் சொன்னபடி எவ்வுலகில் உயிர்த்தெழுந்தார். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி சொன்னான், பயப்படாதிருங்கள், அவர் இங்கில்லை, தாம் சொன்னபடி இவ்வுலகில் உயிர்த்தெழுந்தார். நீங்கள் சென்று இந்த நற்செய்தியை அவர் சீஷரிடம் சொல்லுங்கள். நீங்கள் சென்று இந்த நற்செய்தியை அவர் சீஷரிடம் சொல்லுங்கள். ஆடுவோம், பாடுவோம், துதிப்போம், மகிழ்வோம், உயிர்த்தெழுந்த இயேசுவை போற்றிடுவோம். ஆடுவோம், பாடுவோம், துதிப்போம், மகிழ்வோம், உயிர்த்தெழுந்த இயேசுவை உயர்த்திடுவோம்.